Let the world hear his word.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். சகரியா 10வது அதிகாரம் முதல் வசனம். நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நம்மை உற்சாகப்படுத்தியுள்ளார். நமக்கு முன்னோடின அநேக தேவ பிள்ளைகள் பின்மாரி மழையை பார்க்கும் வரை தங்கள் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. 1904ஆம் ஆண்டு வேல்ஸ் தேசத்திலே தேவன் எழுப்புதலுக்காக பயன்படுத்திய பாத்திரம் இவான் ராபர்ட்ஸ். இவான் ராபர்ட்ஸ் இரவு 1 மணி முதல் காலை 5 மணி வரை ஜெபிக்கும்படி தேவன் அவரை அடிக்கடி எழுப்பி விடுவார். 1904ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலே அந்த தேசத்தில் எழுப்புதல் தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. தேவன் எழுப்புதலுக்காக ஜெபித்த இவான் ராபர்ட்ஸை வல்லமையாக பயன்படுத்தினார். லட்சக்கணக்கான ஜனங்கள் தேவனிடம் வந்தனர். போதை மருந்து கடத்தலுக்கு பெயர் போன தேசமாக இருந்தது கொலம்பியா. ஆனால் தேவ பிள்ளைகள் ஜெபித்ததால் அந்த தேசம் மனம் திரும்பியது. அந்த தேசத்திலே இன்று எழுப்புதல் அக்கினி ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தினந்தோறும் அநேகர் இயேசுவண்டை வழிநடத்தப்படுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டால் அவர் பின்மாரி மழையை நிச்சயம் கட்டளையிடுவார். எலியா என்ற தேவ மனிதனின் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் விக்கிரக வழிபாட்டினால் நிறைந்திருந்தது. எலியா என்ற ஒரே ஒரு தேவ மனிதன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நின்றதால் மாபெரும் எழுப்புதல் அன்று ஏற்பட்டது. எலியாவின் ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்கினி இறங்கியது, பலி பொருட்களை பட்சித்து போட்டது. இதை பார்த்த இஸ்ரவேலர் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, தேசங்கள் கர்த்தரண்டை திரும்ப நம்முடைய ஜெபம்தான் பிரதான தேவை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே நிற்கும் ஊழியர்கள் திரளாய் எழும்பினால் தேசம் கர்த்தருடைய வசமாய் திரும்பும். தேசத்திற்காக ஜெபிக்கும்படியான ஜனங்களை கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். நாம் தேசத்திற்காக ஜெபித்தால் தேவன் நம் தேசத்தை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுப்பார். நம்முடைய தேசத்திலே தேவன் பின்மாரி மழையை ஊற்றும் காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே பின்மாரி மழையை ஊற்றும் ஆண்டவரே என்று ஜெபிக்க முன்வருவோம். அப்பொழுது நம் தேசத்தின் எழுப்புதலை நம் கண்கள் காணும். God bless you. Have a good day.